கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே பாரம் நம்மை அழுத்துகிறதா இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் என்றால், சங்கீதக்காரன் சொல்லும்போது, சத்துருனுடைய கூக்குரலின் நிமித்தம், துன்மார்க்கனுடைய இடுக்கத்தின் நிமித்தமும் அவர்கள் என்மேல் பழி சாட்டுகிற அந்த பகை உணர்வுகள் எனக்கு பாரமாயிருக்கிறது. ஏனென்றால் என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, என் தோழனும் எனக்கு சமமான மனுஷனுமாயிருக்கிறான் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது பாரம் நம்மை அழுத்துகிறது. ஆனால் அந்த பாரத்தை நாம் தேவ சமூகத்திலே இறக்கி வைப்போமானால் அவர் நம்மை ஆதரிக்கிறவராய், நம்மை தள்ளாட ஒட்டாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்திலே நாம் பாரத்தை இறக்கி வைக்க வேண்டுமென்றால், அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று 17ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். நம்முடைய நினைவுகளிலே, நம்முடைய வார்த்தைகளிலே நாம் நம்முடைய பாரங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே மாத்திரம் சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் நம்முடைய சத்தத்தை கேட்பதோடு மாத்திரமல்ல, அவர் இறங்கி வந்து நம் அருகே நின்று நம்மை தொட்டு அவர் பயப்படாதே என்று நம்மை திடப்படுத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்முடைய வலதுகரத்தை பிடித்து அவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். ஆகவே 1000 தலைமுறை மட்டும் அவர் இரக்கம் செய்ய போதுமானவர். இந்த ஆதரவான தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும் பொழுது நம்மை இரக்கங்கள், அவருடைய கிருபைகள் சூழ்ந்து கொள்ளுகிறதாகவே இருக்கிறது. அன்று இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே 40 வருஷமாக ஆதரித்து வந்தார். அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். 2 நாளாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 33ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, அங்கு எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாயிருக்கிறார். அப்பொழுது ஜெபம் பண்ணும்போது தேவன் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அவனுக்கு அருளி செய்து ஒரு அற்புதத்தை கட்டளையிடுகிறார் என்று வாசிக்கிறோம். அது என்ன அற்புதம் என்றால், ஏசாயா 38ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் தன் மரணத்தோடு போராடி கொண்டு இருக்கிற நேரத்திலே தேவன் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அருளினதோடு மாத்திரமல்ல, சுகம் கொடுத்ததோடு மாத்திரமல்ல, ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்ததோடு மாத்திரமல்ல, அவனுக்கும் அவனுடைய நகரத்திற்கும் நான் ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் விண்ணப்பிப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நம்மோடு கூட இருந்து நம்முடைய பாரங்களை எல்லாம் மாற்றி நம்மை ஆதரிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போக வேண்டாம். அவர் பறந்து காக்கிற பட்சியைப் போல அவர் நம்மை ஆதரவாய் இருக்கிறார். நம்மை காத்து தப்ப பண்ணுவார். நம்மை கடந்து வந்து அவர் நம்மை விடுவிக்க அவர் தீவிரிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொள்வோம். நான் பிழைத்திருப்பதற்கு உம்முடைய வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்குட்படுத்தாதேயும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே நாம் பிழைத்திருக்க வேண்டுமென்றால், நம்முடைய நம்பிக்கை வீண் போகாதபடி வெட்கத்திற்குட்படாதபடி இருக்க வேண்டுமென்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் ஆதரிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் அறிக்கையிடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது, அந்த வார்த்தை நம்மை பாதுகாக்கிறதாய் நம்மை ஆதரிக்கிறதாய் இருக்கிறது. நம் பாரங்களை எல்லாம் அவை நீக்கி ஆதரிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுது, பாரங்கள் எங்களை அழுத்தும் பொழுது, நீரே எங்களுக்கு ஆதரவாய் இருந்து எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீரே யுத்தம் செய்வீராக, வழக்காடுவீராக. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.